ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து கமல் சாரோடைய ட்ரெண்டிங் டாபிக்ஸ் வந்து நிறையா இருக்குது. பட் அதில் ஒரு சிலது மட்டும் ஏற்கனவே ரிப்பீட்டடான நியூஸ் தான், நான் அதை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஷார்ட்டாக கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறது தான். ஸோ முதல் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் பீகாக் அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு கோவாவில் ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வந்து நடக்குது. ஸோ அதில் வந்து கமல் சார் உடைய ப்ரொடக்ஷனில் வந்த அமரன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா வாகை சூடுகிறது. அதற்காக வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோவாவுக்கு வந்து பயணம் பண்ணார். சிவகார்த்திகேயன் அவர்கள், டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி அவர்கள் எல்லாருமே வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாரும் பார்க்க முடியுது. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் வந்து போய் பேட்டி கொடுத்துட்டு போனாங்க. அதில் கமல் சாருக்கு ஒரு பிரத்யேகமான வந்து ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொன்னார். இது வந்து எனக்கு மத்திய அரசு தான் வந்து அழைக்கிறாங்க, நான் போகிறேன், பட் அரசியல் கிடையாது, இது படத்துக்காக, அதனால கொஞ்சம் அதுக்கு ஸ்பேஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அமரன் படம் எதனால் எல்லாரும் விரும்பினாங்க, அது மட்டும் இல்லாமல் அவருடைய எண்ணம் என்ன, அடுத்த படங்கள் என்ன, முப்படைகளை பற்றி படங்கள் எடுக்க வந்து அவருக்கு ரொம்ப ஆசை அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அடுத்த கேள்வி வந்து எழுப்புனாங்க என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் மருதநாயகம் படம் வந்து எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு சார் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஏற்கனவே கமல் சாருடைய படப்பிடிப்புலேருந்து படங்கள் வருது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய லிஸ்ட். கேஎஸ் டூ தேர்ட்டி த்ரீன்னு ஒன்று சொன்னாங்க, அது வரல. டூ தேர்ட்டி செவன் ஒன்று போயிட்டு இருக்குன்னாங்க, அது இப்போ தான் வந்து லைட்டாக அனௌன்ஸ்மெண்ட்டே வந்திருக்கு. டூ தேர்ட்டி எயிட் அதுக்குள்ளேயும் வந்து ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. நிறைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு தான் இருக்காங்க, தவிர வரமாட்டேங்குது அப்படிங்கிறதுனால கமல் சார் அதை சொல்லிட்டார், ஏன்டா அதை திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு ஆசை இருக்குது, பட் இது ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு டெக்னாலஜி வந்திருக்க இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அதை வந்து பண்ணுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ நான் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன் அப்படின்றத ஓப்பனாகவே சொல்லிட்டார். ஏன்னா அந்த டைம்லேயே அதுக்கு பட்ஜெட் வந்து ரொம்ப க்ரோர்ஸ்னு சொல்லியிருந்தார். இந்த வட்டம் வந்து ஏஐ வந்து வந்ததுனால நிறைய ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் வந்து இப்போ கமல் சாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. நிறைய பேர் வந்து சும்மா வேறு மாதிரி பண்ணுறாங்க. கமல் சாரை வந்து அப்படி ஒரு வீடியோவில் ஏஐ டெக்னாலஜி மூலமாக பயங்கரமாக கொண்டு வராங்கல்ல. ஸோ அவங்களுடன் இணைந்து வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ஏஐ படிச்சிருக்காரு அப்படின்றதுனால ஈஸியாக வந்து அதை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு மனநிலை கமல் சாருக்குமே வந்து இருக்குது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லி நான் கண்டிப்பாக படம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அமரன் படத்துக்காக அவர் வந்து வெளிநாட்டுக்கு பறந்துட்டார், வெளிநாட்டுக்கு இல்லை கோவாக்கு வந்து பறந்துட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது இன்னைக்கு. அதான் வந்து மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அடுத்து சிங்கர் சைந்தவி அவர்கள் ஒரு கமல் சார் வச்சு ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. அதுக்கு என்னன்னு கேட்டாங்க ஒரு இன்டர்வியூவில். ஸோ அதில் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக அவங்க சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தருணம் அது. ஏன்னா கமல் சார் வந்து பார்ப்பேன்னு எதிர்பார்க்கல, பட் பார்த்துட்டேன். பார்த்த பிறகு நாங்கள் ஒரு டப்பிங்க்கு போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்துட்டு பேசினாங்க. அப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஏன்னா நான் அவர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச சிங்கர் எனக்கு. அவர் சினிமாவில் பண்ணாத கான்ட்ரிபியூஷனே கிடையாது. எல்லா இடங்களிலும் வந்து அவர் வந்து தொட்டிருக்காரு, எல்லா இடத்துலையும் வென்றிருக்காரு, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அவருக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு மனிதன்கிட்ட நான் போய் பேசினது ஒரு பத்து நிமிஷம் பேசியிருப்போம், அதுவே வந்து நிறைய நாலேஜ் வந்து எனக்கு வந்து ப்ராசஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரி சைந்தவி அவர்கள் வந்து போட்டிருந்தாங்க ஒரு போஸ்ட். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு இன்டர்வியூலையும் வந்து பேசியிருந்தாங்க, அதுலேயும் வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அதை அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகேவா? அடுத்து நம்ம ஜெகன் இருக்கார்ல, என்னங்க கமல் சார் எப்பயும் துரோணாச்சாரியா துரோணாச்சாரியான்றீங்க என்னங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும் பொழுது, ஆமாங்க அவர்லாம் யூஎஸ்ல பிறந்திருந்தாருன்னா இந்நேரம் வந்து அவருக்கு வந்து வேற மாதிரி ஒரு ரேஞ்சு, எல்லாரும் இப்போ கொண்டாடுற ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனாக தான் இருந்திருப்பாங்க. பட் இங்கே வந்து அவர் இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதுவும் தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் அப்படின்ற அந்த ஒற்றை ஆளுமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய நாலேஜ் ஒரு பத்து பர்சன்ட் இருந்தாலும் நம்ம சினிமாவில் ஏகப்பட்ட சர்வைவல் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவருக்கு இந்த தாட் ப்ராசஸ் அப்படிங்கிறது வந்து நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் அவருடைய கருத்துக்களை வந்து சொன்னார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து K S two thirty eight Kamal Haasan மற்றும் ரஜினிகாந்த் அவர்களுடைய படங்கள் கேட்கப்பட்டுக்கிட்டே இருக்கு கதைகள் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக இருக்குது. ஏன்னா அதை பற்றி அப்டேட் எதுவுமே இல்லைன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப நிறைய பேர் அதுக்கான அப்டேட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கதைகள் ரெண்டு பக்கமும் கேட்டப்பட்டிருக்கு. ரஜினி சாருக்கு பிடிச்ச கதை கமல்ஹாசன் அவர்களுக்கு பிடிக்கல, கமல்ஹாசன் அவர்களுக்கு பிடித்த கதை ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி தான் வாக்குவாதங்கள் வந்து போய் கொண்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து தலைவர் ஒன் செவன்டி த்ரீ, அதாவது ரஜினி கமல்ஹாசன் அவர்களுடைய படம், அதாவது கமல் சார் தயாரிப்பில் ரஜினி நடிக்கக்கூடிய படம். அதுக்கு வந்து தனுஷ் தான் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி ரூமர் வந்ததில்ல. இப்போ அது கிடையாது, தனுஷ் இல்லை, அது சும்மா ரூமர் தான். ஆர்ஜே பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் தான் சொல்லியிருக்காராம். ஸோ அவர் இந்த கதையை லாக் பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இதுதான் இப்போதைக்கு இப்போதைக்கு வந்த ஒரு நிலைமை இந்த தலைவர் ஒன் செவன்டி த்ரீ பற்றி அப்டேட். ஓகேங்களா? அடுத்து இன்னொரு ஒரு அப்டேட் என்னன்னா, இளையராஜா அவர்கள் வந்து பணிபுரிவாரான்னு சொல்லி கேட்டது கமல்ஹாசன் அவர்கள்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு முதல்ல என்ன சொன்னார்னா, அதுக்கு வந்து சான்சஸ் வந்து இருக்குது, பட் நான் மட்டும் ஒத்துக்க முடியாது, அதுக்கு ரஜினிகாந்த் அவர்களும் ஒத்துக்கணும். ஸோ ஒத்துக்கிட்டாலும் நான் கண்டிப்பாக சொல்கிறோம், அதை பற்றி அறிவிப்பு வரும் அப்படின்ற மாதிரி ஒரே வாரத்தில் அவர் வந்து முடிச்சிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியும். அடுத்து டைரக்டர் பாரதி கண்ணன் அவர்கள் ஒரு இன்டர்வியூ வந்து பேசியிருந்தார். அதில் வந்து கமல் சார் கிட்ட அந்த கோவம் இருக்குல்ல, ரொம்ப உண்மையாக இருக்கும், அது எதனாலங்கிறது ரொம்ப நாள் கன்ஃபியூஸாக இருந்தேன். ஒரு வட்டம் அவர்கிட்ட ஒரு ஒர்க் பண்ணியிருந்தேன். அப்போ ஒரு சம்பளம் வந்துச்சு எனக்கு ஒரு ஷேர் மாதிரி, அதில் ஒரு ஐம்பதாயிரம் எடுத்து அவர் மேனேஜர்கிட்ட கொடுத்தேன். அவர் வந்து பேக்கெட்லேருந்து எடுத்து அப்படியே கொடுத்துட்டாரு. எதுக்குன்னு கேட்டதுக்கு எனக்கு நல்லா கொடுத்துருக்காங்கங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப எதுக்குங்கன்னு சொன்னோடனே, நான் முப்பதாயிரம் சம்பளம் கேட்டேன் மொதல் வரும்போது, உனக்கு எப்படி பத்தும் சென்னையில் எப்படி இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எண்பதாயிரம் சம்பளம் கொடுத்தாரு. ஸோ நான் இப்போ இந்த ஐம்பதாயிரம் நான் வாங்கிட்டேன்னா அவருக்கு வந்து செய்யக்கூடிய ஒரு துரோகம், அதுக்கு வேணாம், கமல் சார் நல்லா வச்சுக்கிட்டார் அப்படின்னு சொன்னோடனே அரண்டார். அதனால தான் பாரதி கண்ணன் அவர்கள் எப்போ பார்த்தாலும் சொல்லுவார், கமல் சார் கிட்ட இருந்து கோபம் வந்து ரொம்ப நியாயமானது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ அதுதான் சொல்ல வந்தேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லுங்க. மீண்டும் அடுத்து சந்திப்போம். அது வரைக்கும்.